கேட்கிறார் மாப்போசி ஒருத்த வரலாற்றுல இதுவரைக்கும் பதில் சொல்ல நான் ஜஸ்டிஸ் கட்சி என்பதில் பெருமைப்படுகிறேன் பேசிக்கிறாங்கல்ல காங்கிரஸ் என்ன சொல்லுதோ அதுக்கு நேர் மாறு காங்கிரஸ் கட்சியில இருந்து ஒத்துழைப்பு இயக்கம் நடத்தினா நாங்கள் ஒத்துழைப்பு இயக்கம் காங்கிரஸ் கட்சி வந்து நாங்கள் சைமன் கமிஷனை புறக்கணிப்போம் பாய்காட் பண்ணோம்னா இல்ல நாங்கள் வரவேற்போம் இப்படி எல்லாவற்றிற்கும் நேராக அவன் கருப்புன்னா அதுவில்லை இந்தியாவுக்கு சுதந்திரம் வேணும்னா என்ன சுதந்திரம் கொடுக்காத வரலாற்றில் அவங்க செஞ்ச துரோகம் ஜாலியன் வாலாபாக் படுகொலையை ஆதரித்து தீர்மானம் போட்ட ஒரே இந்திய கட்சி நீதி கட்சி தான் வரலாற்றில் மிகப்பெரிய களங்கம் அந்த கட்சிக்கு ஜாலியன் வாலாபாக் உலகமே கொதிச்சு போன ஒரு படுகொலை சுற்றிலும் கோட்டை சுவர் தப்பிக்கவே முடியாத உள்ள ஆயிரக்கணக்கான மக்களை காட்டு மராண்டித்தனமாக சுட்டுக்கொண்ட நிகழ்வு இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் அதை கேட்டு கொதித்து போயிட்டான் இங்கிலாந்து நாட்டினுடைய எம்பிக்கள் இதை கண்டிக்கிறான் இங்க உள்ள இந்த பசங்க அதை ஆதரிச்சு தீர்மானம் கொண்டு வர்றாங்கன்னா இது எவ்வளவு பெரிய குடும்ப பாருங்க ஜஸ்டிஸ் பார்ட்டி இது இன்ஜஸ்டிஸ் பார்ட்டின்னு வச்சிருக்கணும் ஜஸ்டிஸ் பார்ட்டின்னு வச்சுட்டாங்க ஐயா கேட்கிற ஒரு முக்கியமான கேள்வி நீங்க சென்னை சென்னையோட சென்னை பிரசிடென்சியோட இருந்தீங்கல்ல அப்போ ஆந்திர மகாசபா அப்படின்னு ஆந்திராவில் ஆரம்பிச்சான் கேரள சமாஜம் அப்படின்னு அவன் ஒரு அமைப்பு வச்சிருக்கிறான் அப்ப நீங்க ஒரு தமிழர் ஐக்கியம் ஒரு இயக்கம் வச்சிருக்கணுமா இல்லையா அவர் கேட்கிறாரு தமிழர் இயக்குமனு வச்சிருக்கணும்ல ஏன் வைக்கல இதே ஜஸ்டிஸ் கட்சிக்குள்ளேயே இதே ஆட்சிக்குள்ளயே இங்க வந்து பல்கலைக்கழகம் இருக்கு சென்னை பல்கலைக்கழகம் இருக்குது தமிழ் ஒட்டுமொத்த இந்த மெட்ராஸ் பிரெசிடென்சிக்கும் சென்னை பல்கலைக்கழகம் அப்புறமா ஆந்திரால ஒரு பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கிறப்போ அவங்க பிடிவாதமா இதுக்கு பேர் ஆந்திர பல்கலைக்கழகம் இருக்குன்னு சொன்னாங்க அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல கர்நாடகால பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கிறான் கன்னட பல்கலைக்கழகம்னு ஆரம்பிச்சான் கேரளாவில் ஆரம்பிக்கிறப்ப மலையாள யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம் வச்சது சரியா இருக்கணுமா இது தமிழ்நாடு யூனிவர்சிட்டி சரிதானே இருக்கா இல்லையா அப்படி ஒரு பேசினதுக்கு அப்புறம் தான் தியாகராஜ் இவங்க இவங்கெல்லாம் முடிவு செஞ்சு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை ஆரம்பிக்கிறாங்க பாருங்க நம்மளும் ஒரு பல்கலைக்கழகம் வந்துருச்சு அண்ணாமலை அண்ணாமலை பல்கலை கரெக்ட் சிறப்பு தான்ப்பா பட் தமிழ்நாடு பல்கலைக்கழகம் பேர் வைக்கல ஒரு ஜீவோ வருது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஆதி திராவிடர்கள் என்று அழைக்கப்படுவார்கள் இது ஜஸ்டிஸ் ஜிவோ தமிழ்நாட்டில் இருக்கிற எஸ் மக்கள் எப்படி அழைக்கப்படுவாங்களா ஆதி திராவிடர்கள் என்று அழைக்கப்படுவார்கள் ஆந்திராவில் இருக்கக்கூடிய எஸ் மக்கள் அவங்க ஆதி ஆந்திரர்கள் என்று அழைக்கப்படுவார்கள் கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் ஆதி கன்னடர்கள் என்று அழைக்கப்படுவார்கள் இவன் ஆதி தமிழர்கள் அழைச்சிருக்க அப்போ இவன் ஆதி தமிழன் சொல்லு ஆதி கர்நாடன் சொல்லு தப்பு இல்ல பட் இவன் மட்டும் எப்படி ஆதி திராவிட இந்த மாதிரி ஹம்பக் வேலை பிரிவினை வேலை இதெல்லாம் உருவாக்குனது இவங்க தான் அதுக்கு காரணம் என்ன ஜஸ்டிஸ் பார்ட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து வரிசை ஆட்சியில் இருந்தாங்க மூன்று நான்கு முறை அப்ப காங்கிரஸ் போட்டியிடல அதுதான் பிரச்சனை காங்கிரஸ் கட்சி தேர்தலை பாய்காட் பண்ணிட்டு எங்களுக்கு இந்த சிஸ்டத்துல இந்த இரட்டை ஆட்சி முறையில மான்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தத்துல நாங்க இருக்க மாட்டோம் வி ரெஃப்யூஸ் அப்படின்னு அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணாத காரணத்தினால நீதி கட்சி தான் அதனால தான் திருவிக்கா சொல்றாரு ஒரு இடத்துல திருவிக்கா இப்ப திகா காரணம் திருவிக்கா ரொம்ப புகழ்வான் ஆனா அவர் என்ன சொன்னாருன்னு தெரியாது தெரிஞ்சா புகழ மாட்டான் அவர் சொல்றாரு இந்த நீதி கட்சி வரிசையா இத்தனை வருஷம் ஆட்சியில் இருக்குல்ல இது காரணம் என்ன தெரியுமா காங்கிரஸ் போட்ட பிச்சை அப்படிங்கிறார் காங்கிரஸ் போட்ட தான் நீதி கட்சி ஆண்டு காங்கிரஸ் என்னைக்கு நீதி கட்சி டெபாசிட் காலி துண்ட ஓடிட்டான் கட்சியே கிடையாது முப்பத்தி ஏழு ராஜாஜி ஆனார் இவரும் சமூக நீதி பேசுற நீதி கட்சி தனது பதினைந்து ஆண்டு கால ஆட்சி காலத்தில் ஒரு எஸ் கூட மந்திரியா அதே நீதி கட்சியில தான் சீனிவாசன் சீனிவாசன் அதே நீதி கட்சியில தான் எம் சி ராஜா இருக்காரு அதே நீதி கட்சியில தான் தர்மலிங்கம் பிள்ளை அவர் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர் மிகப்பெரிய தலைவர் அவர் இருக்கிறாரு யாரையுமே ஒரு மந்திரி கூட முப்பத்தி ஏழு ராஜாஜி அவர்கள் வந்து காங்கிரஸ் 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 இத்தாலி காங்கிரஸ் அதனால ரெண்டையும் போட்டு குழப்ப கூடாது ராஜாஜி அவர் வந்த பிறகுதான் ஒரு எஸ் சி எச் சமுதாயத்தை சேர்ந்தவரை அமைச்சராக்கியது ராஜாஜி தான் முதல் முறையாக அமைச்சராக்கணும் ராஜாஜி அது மாதிரி ராஜாஜி முப்பத்தி ஏழு வந்ததுக்கு அப்புறம் தான்

நீதி கட்சி ஆட்சியில குற்றம் இல்லை தீண்டாமை சட்டப்பூர்வமாக குற்றம் என்று அறிவித்தது முப்பத்தி ஏழுக்கு அப்புறம் காங்கிரஸ் ஆட்சி ராஜாஜி வந்ததுக்கு அப்புறம் தான் தீண்டாமை குற்றம் ராஜாஜி சிஎம் வந்ததுக்கு அப்புறம் தான் மீனாட்சி அம்மன் கோவில் ஆலய பிரவேசம் நடந்தது எல்லாரும் கோயிலுக்கு போலான் சிஸ்டம் வந்தது மீனாட்சி அம்மன் கோயில் ஆலய பிரவேசம் நடக்கிறப்ப நீதி கட்சியின் மிகப்பெரிய தலைவர் பி டி ராஜன் மதுரையில் தான் இருந்தார் அவர் ஏன் போகல கோயிலுக்கு இவங்க எல்லாம் கூட்டிட்டே போல பசும்பன் தேவர் போனாரு என்எம்ஆர் சுப்பிராமன் போனாரு வைத்தியநாதையர் போனாரு ஐயரை அவர் ஜாதியிலிருந்து ஒதுக்கி வச்சா நீ ஐயரே கிடையாது ஏன்னா இப்போ இவங்க எல்லாம் கூட்டிட்டு கோயிலுக்கு போயிட்டார் நான் ஐயரே இல்லைன்னாலும் பரவாயில்ல இத்தனை பேரையும் கோயில் கூட்டிட்டு போய் இவங்க எல்லாம் நான் ஐயர் ஆக்கிறேனா இல்லையான்னு பாரு அப்படின்னு கோயிலுக்கு கூட்டிட்டு போனார் அப்படி ஒரு பெரிய சவால் நிறைந்த சூழல போ இந்த நிலைமை எல்லாம் மாற ஆரம்பித்தது அடுத்தடுத்த தேசியவாதிகளுடைய ஆட்சிதான் அந்த தேசியத்தின் பக்கமாக ஐயா அவர்கள் மிக மிக ஆணித்தரமாக கடைசி வரைக்கும் இருந்தார் ஐயா எந்த சமரசமும் ஒரு மனிதன் தன் வாழ்க்கை காலத்தில் அசைக்க முடியாத தேசியவாதியாக இருக்க முடியும் சமரசமற்ற தமிழனாகவும் இருக்க முடியும் என்று நிரூபித்தவர் அவரை பற்றி நாம் நிறைய ஆய்வு செய்யணும் நிறைய வாசிக்கணும் ஒரு சாதாரண கிராமத்து பின்புலம் அவங்க அப்பா அவங்க பாரம்பரியமா கல் இறக்குற குடும்பம்னு செந்தியில் சொன்னாரு இளமையில் கல்லுன்றது அர்த்தம் போல அந்த இளமையில் கல்லுங்கிறது இளமையில் கல்லு மாத்திட்டாரு மாப்போசி எவ்வளவு படிச்சிருக்கிறார் அவர் ஆங்கில புத்த அவருக்கு ஏதாவது பெரிய ஆங்கில அறிவு இல்லையே நினைச்சிருக்காங்க பெரிய நிறைய ஆங்கில எல்லாம் அவர் கோட் பண்றதாலும் வாசிக்காமல் சொல்ல முடியாது சொல்லி எல்லாம் செய்ய முடியாது அவருக்கு குறைந்தபட்ச ஆங்கில அறிவு இருந்திருக்கு அவருக்கு வாசிச்சு புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு இருந்திருக்கு பல மொழி புலவர்களோடு அவருக்கு பண்டிதர்களோடு அவருக்கு தொடர்பு இருந்திருக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா தரப்பு அரசியல்வாதிகளோடையும் அவருக்கு நேரடி தொடர்பு இருந்திருக்கு அவரை மிகப்பெரிய அளவிற்கு இந்த தமிழகம் கொண்டாடி இருக்கணும் நம்ம துரதிருஷ்டம் நல்லவர்களை கொண்டாடுகிற பழக்கம் தமிழர்களுக்கு ரொம்ப குறைவு என்பதனால நாம மாப்போசியை மறந்துட்டோம் அதனால எதிர்கால அரசியல் தமிழ்நாட்டில் மாற்றி எழுதப்படும் திருத்தி எழுதப்படும் சரியாக சொல்லப்படும் சரித்திரம் அந்த சரியாக சொல்லப்படும் சரித்திரம் வரும்போது மிகப்பெரிய இடம் இருக்கும் இன்னைக்கு யாராவது ஒரு ஒரு முன்னோடி பொது வாழ்க்கையில் இருந்தவர் அரசியல் இருந்தவர் அவர் சொன்ன அத்தனை ஒரு அச்சரம் பிசகாமல் ஒரு கட்சி அதுதான் எங்கள் கொள்கை என்று ஏற்றுக்கொள்ள முடியும் என்றால் மாப்போசி சொன்னது அப்படியே எங்கள் கொள்கையை ஏற்றுக்கொள்ளும் பிஜேபி சொல்கிறதோ அதை எல்லாம் காலத்துக்கு முந்தி சொன்னவர் ஐயா நீங்க நன்றாக பிரதமருடைய ஒன்பது ஆண்டு கால ஆட்சியை அவரது பேச்சை அவரது மன் கி பாத் நிகழ்ச்சியில் அவர் பேசுகிற உரையை இதையெல்லாம் யாராவது தொடர்ந்து நீங்கள் அவரை கவனித்து வந்தீர்கள் என்றால் ஒரு விஷயத்தை தெளிவாக நான் புரிந்து கொள்ள முடியும் ஐயா மாப்பூசி சொல்லாத எந்த கருத்தையும் ஐயா மோடி அவர்கள் சொன்னதில்லை என்பதுதான் எனது ஆராய்ச்சியினுடைய முடிவாக நான் இங்க சொல்கிறேன் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்கிற முழக்கத்தை தமிழகத்துக்கு முதன் முதல்ல அறிவித்தவர் அறிமுகப்படுத்தியவர் ஐயா மாப்பூசி அவர்கள் தான் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் இந்த கருத்து யாரை ஈர்த்ததோ இல்லையோ மோடி அவர்களை ஈர்த்திருக்கிறது ஐயா மாப்பூசி அவர்களை தன் வாழ்நாள்ல பார்த்திராதவர் மோடி எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்ற முழக்கத்தை கேட்டிராதவர் ஆனால் இன்று மோடி அவர்கள் உலகத்தில் எங்கு போகிறாரோ எங்கெங்கும் தமிழ் என்கிற முழக்கத்தை நரேந்திர மோடி பின்பற்றி வருகிறார் அவர் எங்கு போனாலும் தமிழ் பேசுறார் மாப்போசி அவர்கள் மாதிரி இந்த ஜஸ்டிஸ் பார்ட்டியை வந்து அரசியல் ரீதியான விமர்சனம் இல்லாமல் அதனுடைய சூட்சத்திற்கு உள்ள போய் வெளியில வந்து விமர்சனம் பண்ண ஒரு எந்த மாப்பூசி மாத்திரம் தான் தமிழ்நாட்டில் என்ன சொல்றாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல நாக்பூர் காங்கிரஸ் மாநாடு நடக்குது அந்த நாக்பூர் காங்கிரஸ் மாநாட்டில் திலகர் ஒரு தீர்மானத்தை முன்மொழிகிறார் கொஞ்சம் வரலாற போரடிக்குதா திலகர் வந்து ஒரு தீர்மானத்தை முன்மொழிகிறார் அதுல திலகர் என்ன சொல்கிறார் காங்கிரஸ் இந்தியாவில் இருக்கக்கூடிய மாகாணங்கள் மொழி மாறியாக காங்கிரஸ் கமிட்டிகள் உருவாகணும் ஆங்கிலேயன் பிரிச்சு வச்சிருந்தது மூணு ஸ்டேட் தான் மெட்ராஸ் மும்பை பாம்பே கல்கத்தா மூணு ஸ்டேட் தான் நம்ம அப்படி வச்சுக்க முடியாது மக்கள் மொழிவாரி திரள்வாங்க அதனால மொழிவாரி மாகாணங்கள் உருவாகணும் சொல்லிதான் சுதந்திரத்துக்கு முன்னாலேயே தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி வந்துருச்சு ஆந்திரா காங்கிரஸ் ஆந்திர மாகாண காங்கிரஸ் கமிட்டி வந்துருச்சு மொழி வாரியாக காங்கிரஸ் கமிட்டி பிரிக்கப்பட்டு விட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல திலகர் முன்மொழிந்த தீர்மானம் திலகர் முன்மொழிந்த அந்த தீர்மானத்தை வழிமொழிந்தவர் மகாத்மா காந்தி யோசிப்பாரு திலகரும் காந்தி ஏதோ எதிர் எதிர் அடின்னு சொல்றோம் இல்ல திலகர் அந்த தீர்மானத்தை முன்மொழிகிறார் அதை வழிமொழிந்து மகாத்மா காந்தி பேசுகிறார் அந்த தீர்மானம் நடந்த அந்த காங்கிரஸ் நாக்பூர் காங்கிரஸ் மாநாட்டினுடைய ஒட்டுமொத்த அமைப்பாளர் ஆர் எஸ் நிறுவனர் டாக்டர் கேசவ பலிராம் கேட்கவார் ஒரு புள்ளியில மூணு மகத்தான தகவல்களும் இணைந்த ஒரு நிகழ்வு நாக்பூர் காங்கிரஸ் ஐயா மாப்போசி கேட்கிறார் வாசிக்கிறப்போ நானே ஸ்டன் ஆயிட்டேன் ஏன் நமக்கு எல்லாம் தோணல தான் அவர் மாப்போசி அவர் சொல்றாரு ஜஸ்டிஸ் பார்ட்டி அப்படி ஏன் உருவாக்கலன்னு கேட்கிறார் ஜஸ்டிஸ் கட்சி நீங்க நீதி கட்சி தென் மாகாணங்களுக்கு உருவாக்குனீங்கல்ல அப்ப ஜஸ்டிஸ் கட்சியில என்ன இருக்கணும் ஒரு தமிழ் தமிழ் மாநில ஜஸ்டிஸ் கட்சி ஆந்திர மாநில ஜஸ்டிஸ் கட்சி கேரள மாநில அப்படி இருந்திருக்கணும் மலையாளத்துக்கு ஜஸ்டிஸ் கட்சி காங்கிரஸ் அப்படித்தான் இருந்தது அதனாலதான் அது மக்கள்கிட்ட போச்சு நீங்க பிராமின் நான் பிராமின் தான் ஜஸ்டிஸ் பார்ட்டியை கேரக்டரைஸ் பண்ணீங்களே தவிர அதுல இருக்கக்கூடிய மொழி விஷயங்கள்ல உங்க சென்சிட்டிவிட்டி எங்கே போச்சுன்னு கேட்கிறார் அப்ப நான் பிராமின்ஸ் நீங்க பதவியில கொண்டு வந்து வைக்கிறேன்னு சொல்லி நீங்க பதவியில வச்சவங்க எல்லாம் தமிழர் அவர் கொடுத்திருக்கிற ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் அசந்து போயிடும் தமிழ் இல்லை தமிழன் இல்ல ஆந்திராவோ கேரளாவோ கர்நாடகாவோ கிட்ட வச்சுங்க சென்னையில இருந்து அத்தனை பேரும் சென்னை மேயரா ஆந்திராக்கார் நாயர் டி எம் நாயர் தியாகராஜ் செட்டியாரு பனகல் அரசர் முனுசாமி நாயுடு எல்லாம் வேற வேற அப்பா ஐயா கேட்கிறார் அடிப்படையான கேள்வி ஆயிரணி பிராமண பிராமணன் இல்லன்னு சொன்னாலும் பிராமணன் தமிழர் என்பதை ஏற்றுக்கொண்டு